பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். நமது சமூகத்தின் கல்வி, கலை, இலக்கியம், அரசியல், பண்பாடு, கலாசாரம், மறைவுரிமைகள் மற்றும் உண்டான ஆளுமைகளோடு சந்தித்து அவர்களது ஆளுமை அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்ற மற்றொரு நிகழ்ச்சியின் ஊடாக நேயர்களை சந்திக்கின்றோம். அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பிரதி ஞாயிறு மாலை ஐந்து மணிக்கு Pirai TV ஊடாக நீங்கள் பிறைவெளி நிகழ்ச்சியை கண்டுகளிக்கலாம். வழமை போல் நாம் இம்முறையும் முக்கியமான ஒரு விடயப்பரப்பு தொடர்பாகவே கவனம் செலுத்த இருக்கின்றோம். முஸ்லிம் சமூக செயற்பாடுகள் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. மனிதன் தனி மனிதன் அல்ல, அவன் ஒரு சமூக விலங்கு என்று சொல்வோம். சமூக செயற்பாடுகளில் ஒன்றிணைந்து இயங்குவது என்பது மிக முக்கியமான ஒரு விடயப்பரப்பாகவும் இருக்கின்றது. வரலாற்று ரீதியாக இலங்கை முஸ்லிம்களிடையே அத்தகைய பல அமைப்புகள், சங்கங்கள் கூட இயங்கி வருகின்றன. இன்று மிக முக்கியமான ஒரு சங்கம் தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்த இருக்கின்றோம். அதற்காக நாங்கள் புரைவெளிக்காக இன்று அழைத்து வந்திருக்கின்ற ஆளுமையும் மிக முக்கியமான ஒருவர், அகில இலங்கை Y M M A தேசிய தலைவர் எம் எஸ் எம் அம்மர் சட்டத்தரணி அவர்கள் இன்றைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் சட்டத்தரணி அம்மர் அவர்களே.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சட்டத்தரணி எம் எஸ் எம் அம்மர் அவர்கள் அகில இலங்கை Y M M ஏனுடைய தேசிய தலைவராக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒருவர், ஒரு சமூக செயற்பாட்டாளர். மூன்று தசாப்தங்களாக கல்வித்துறையிலே ஆசிரியராகவும் பிரதி அதிபராகவும் கடமையாற்றி இருக்கின்ற ஒருவர். அது மட்டுமல்ல, மிக முக்கியமான ஒரு விடயத்துக்கு பொறுப்பாகவும் இருக்கின்றார். எங்களுக்கு தெரியும் காலி நீதிபதிகளுடைய கடமை. கொழும்பு தெற்கு மற்றும் கொழும்பு மேற்கு பகுதிகளுடைய காதி நீதிபதியாகவும் செயற்படுகின்றார். அந்த அமைப்பினுடைய செயலாளராகவும் இருக்கின்றார். மிகச்சிறிய வயதிலே இருந்து சமூக செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்ற ஒருவர். மாவனெல்லையில் ஒரு குக்கிராமமாக இருக்கின்ற ஹிஜ்ரா கமையில் பிறந்த ஒருவர் இன்று தேசிய ரீதியான ஒரு சங்கத்துக்கு பொறுப்பாக இருக்கிறார், தலைமை பதவியில் இருக்கின்றார் என்பது எமது சமூகம் அவதானிக்க வேண்டிய ஒரு விடயம். அமர் அவர்களே, வேலை பழுக்களுக்கு மத்தியிலே இன்றைய நிகழ்ச்சியிலே நீங்கள் கலந்து கொண்டமைக்கு எமது சந்தோஷத்தை தெரிவிக்கின்ற அதேவேளை முதலிலே உங்களுக்கும் Y M M ஏக்கும் இடையிலான தொடர்பை நீங்கள் சொல்ல வேண்டும்.
முதற்கண் உங்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும், எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்து கொடுத்தமைக்கு. உண்மையில் எங்கள் இந்த வருடம் நாங்கள் இரு எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பூர்த்தியை கொண்டாட இருக்கிற இந்த வேளையில் இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்து கொடுத்ததன் மூலம் எனக்கு சில தகவல்களை முழு நாட்டு மக்களுக்கும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். உண்மையிலே நான் பாடசாலை காலத்திலிருந்தே இந்த சமூக சேவையில் ஆர்வம் கொண்டவன். அது என்னென்றால் என்னோடய தகப்பனும் ஒரு அதிபர், அவரும் நிறைய சமூக சேவைகள் செய்திருக்கிறதுனால அதை பார்த்து நானும் அதில் ஆர்வமாக இருந்தேன். இந்த Y M M A ஹிஜ்ராகமையிலிருந்து ஆரம்பித்தது தான். அங்கிருந்தான் இந்த என்னுடைய இந்த Y M M A பணி அதிலிருந்து ஆரம்பித்து அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளில் முதல் ஆசிரியர் நியமனம் கிடைத்து நான் நூறலிக்கு சென்றிருந்தேன். நூறலியில் ஒரு நான் ஒரு இருபத்தைந்து வயதை தாண்டிய வாலிபன். அப்போ நூறலியில் Y M M A மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், நான் நாங்கள் நூறலியில் இந்த Y M M A ஊடாக ஒரு நூறலிக்கு ஒரு முஸ்லீம் பாடசாலை இல்லாமல் இருந்தது. அந்த பாடசாலையை உரு உருவாக்கி கொடுக்கறதுக்கு அந்த Y M M A ஊடாக நான் இயங்கி சில வேலைகளை செய்தேன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்துகளில் நான் கொழும்புக்கு வந்தது. கொழும்புக்கு வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் எனக்கு அகில இலங்கை Y M M A பேரவையோடு தொடர்பு ஏற்பட்டது. அதில் நான் ஒரு ஸ்பெஷல் மெம்பராக, அவங்க உள்வாங்கிறதுக்கு சில கேட்டகரிஸ் வச்சுருக்கிறாங்க, ஸ்பெஷல் மெம்பராக என்னை அழைத்தாங்க. அதுக்கு பிறகு நான் அதில் ஆர்வம் கொண்டு அதில் இணைந்து செயற்பட்டது. அதுக்கு பிறகு Y M M ஏல நான் ஒரு நேஷ்னல் ஜெனரல் செக்ரட்டரி, தேசிய செயலாளராக இரண்டு தடவைகள் இருந்திருக்கிறேன். அதுக்கு பிறகு உபத்தலைவராக இருந்து இன்று அல்ஹம்துலில்லாஹ் ஒரு தேசிய தலைவர் என்ற இலக்கை அடைந்திருக்கிறேன். இது உண்மையில் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், அதாவது அடைவு. நான் உண்மையில் இலங்கை வாலிபர்களுக்கும் கொடுக்க வேண்டிய தகவல் இதுதான். நீங்கள் உங்கள் சமூக சேவையில் ஈடுபட்டு இலங்கையில் மேக்சிமம் இடத்துக்கு வரலாம், முடியாதுன்னு இல்லை. இப்போ Y M M A பற்றி நாங்கள் சொல்கிறேன் என்றால், உண்மையில் Y M M A என்ற இந்த கன்செப்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துகளிலிருந்து இலங்கையில் இருக்குது. இலங்கையில் ஆங்காங்கே Y M M ஏக்கள் இயங்கிக் கொண்டிருந்தது. உதாரணமாக முதலாவது இலங்கையில் Y M M A Muthuvel Y M M A. Muthuvel Y M M ஏட முதலாவது தலைவர் டாக்டர் கலீல். அந்த அந்த இடத்துலிருந்து தான் இது Y M M A வருது. அப்போ முத்துவல் போல் மாளிகாவத்த Y M M A, அடுத்து பிறகு புதுக்கடை Y M M A, Colombo central Y M M A, அடுத்த கண்டியில் வந்து கண்டி முஸ்லீம் அசோசியேஷன் ஒன்று இருந்திருக்கு. அது பிறகு Y M M ஏ மாறினது டாக்டர் எம் ஏ அசீஸ் அவர்களோட வேண்டுகோளுக்கு நாங்கள். ஆரம்ப காலத்தில் பதினேழு Y M M ஏக்கள் இயங்கிக் கொண்டிருந்தது தனிப்பட்ட முறையில், அந்தந்த பிரதேசத்தில் அவங்க சேவைகளை செய்து கொண்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் உங்களுக்கு தெரியும் ஏஎம்ஏ அசீஸ் அவர் ஒரு சிவில் சேவன். அப்போ அவர் ஒவ்வொரு நாடுகளுக்கு அவர்கள் விஜயம் செய்கிற நேரம் எகிப்துக்கு அவர் விஜயம் செய்திருக்கிறார். எகிப்துக்கு போன நேரம் அங்கே Y M M A ஒரு கன்செப்ட் இந்த மாதிரி இயங்குறத பார்த்து அந்த மாடல் எடுத்துக்கிட்டு வந்தார் ஸ்ரீலங்காவுக்கு. வந்து இலங்கையில் அந்த நேரம் Y M M ஏகளில் தனிப்பட்ட முறையில் ஈடுபட்டு கொண்டிருந்த எல்லாரையும் ஒரு இடத்துக்கு அழைத்து அவர் இதை ஒரு ஒரு கான்ஃபரன்ஸாக மாற்றினார், பேரவையாக. அதாவது தனிப்பட்ட முறையில் இயங்குறதுனால அந்தந்த பிரதேசத்துக்கு மட்டும்தான் சேவை செய்யலாம்.
இலங்கைக்கான முழு நாட்டுக்கான சேவை செய்கிறேன்டா ஒரு கான்ஃபரன்ஸாக இருக்கும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் டாக்டர் ஏஎம்ஏ அசீஸ் இந்த கான்ஃபரன்ஸ் அமைத்து அவர்தான் முதலாவது தலைவர், கான்ஃபரன்ஸில் முதலாவது தலைவர் டாக்டர் ஏஎம்ஏ அசீஸ். முதலாவது செக்ரட்டரியாக இருந்தது மிஸ்டர் லாஃபிர் காசிம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் தான் அவங்களோட இதில் தான் இது ஆரம்பித்தது. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுகளில் இது பார்லிமெண்ட்டில் ஒரு ஆக்டில் ஊடாக அங்கீகரிக்கப்பட்டு இன்றைக்கு உள்ள நான் நினைக்கிறேன் இந்த இயக்கங்களில், சமூக சேவை இயக்கங்களில் மிக பழைய இயக்கம். அதாவது இது ஒரு நன் பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன். நாங்கள் பொலிட்டிக்கல் செய்ய மாட்டோம். ஆனால் பொலிட்டிக்கலுக்கான சில சமூகத்துக்கு தேவையான எங்களோட அனுபவங்களை சொல்கிறது, அவங்கள ஊக்குவிக்கிறது, அந்த சில கன்செப்டை கொடுப்போமே தவிர இது ஒரு நன் பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் என்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டும்.
உண்மையில் Y M M A அகில இலங்கை முஸ்லிம் வாலிபர் சங்கம் ஒரு வரலாற்று தொடர்ச்சியை கொண்டிருக்கின்ற ஒன்று ஏஎம்ஏ அசீஸ் அவர்களினால் ஆரம்பிக்கப்பட்டது. அறிஞர் ஏஎம்ஏ அசீஸ் இலங்கையினுடைய வரலாற்றில், இலங்கையினுடைய முஸ்லிம் சமூக வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பாளராக இருக்கின்றார். கல்வி விழிப்புணர்வை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் சமூக செயற்பாடுகளை உருவாக்கியவரிலும் அவருடைய பங்களிப்பு இருக்கின்றது. அறிஞர் ஏஎம்ஏ அசீஸ் அவர்கள், அறிஞர் சித்திலபை அவர்கள், ஒராபி பாஷா போன்றவர்களோடு இணைந்து ஏற்ப ஏற்படுத்திய செயற்பாடுகள் வரலாற்று ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற ஒரு விடயம். அந்த வகையிலே முதல் தேசிய தலைவராக அறிஞர் அசீஸ் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். இப்போது தேசிய தலைவராக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஒரு கிராமத்திலே தோன்றி சமூக சேவை ஊடாக வளர்ச்சி அடைந்து இன்று அகில இலங்கை Y M M ஏனுடைய தேசிய தலைவராக நீங்கள் இருக்கின்றீர்கள். இந்த இந்த அமைப்பு ரீதியான செயற்பாடு முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தவரையிலே, முஸ்லிம் கல்வி புலத்தை பொறுத்தவரையிலே மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றன. பல அமைப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அவற்றில் ஒன்றாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம். நீங்கள் இப்பொழுது சொல்ல வேண்டும், நீங்கள் சொன்னது போல பிரதேச ரீதியாக பல Y M M ஏக்கள் இருக்கின்றன. அவற்றுடைய ஒருங்கிணைப்பாக தேசிய Y M M A இருக்கிறது. அதனுடைய தேசிய தலைவராக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆகவே இதற்கு ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட வேலை திட்டம் ஒன்று கட்டாயமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். அந்த வேலை திட்டங்கள் எந்த அளவுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்திருக்கின்றன என்பது பற்றி சொல்ல வேண்டும்.
ஆம், உண்மையில் Y M M A வந்து சில நிரந்தரமான வேலை திட்டங்களை வைத்திருக்கிறது. அதாவது எல்லா Y M M ஏயும் கட்டாயமாக அந்த வேலை திட்டங்களில் ஈடுபட வேண்டும் என்று. அது இப்போ நாங்கள் உண்மையில் சமூக சேவை தானே, சமூகத்துக்கு தேவையான சில விடயங்களை செய்கிற நேரம் முக்கியமான சில கன்செப்ட் வச்சுருக்கிறோம். அதில் இந்த அகதியா உங்களுக்கு தெரியும், அகதியாக உருவா உருவாகினது உருவாக்கினது அசீஸ் குடும்பத்தார். இருந்தாலும் அது இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது Y M M A ஊடாகத்தான். எங்களுடைய எல்லா அகில இலங்கையில் எங்களுக்கு பதினேழு Y M M ஏகள் ஆரம்பித்தது. இன்றைக்கி எங்களுக்கு இந்த பேரவைகள் உருவாக்கின பிறகு கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சு Y M M A கிளைகள் இருக்கிறது அகில இலங்கை ரீதியாக. அப்போ அந்த கிளைகள் ஊடாகத்தான் நாங்கள் சேவைகள் செய்கிறது. அப்போ அந்த கிளைகளையும் பேரவையும் கனெக்ட் பண்ணுறது, இணைக்கிறது வந்து எங்களோட டிஸ்ட்ரிக்ட் டிரெக்டர்மா, அதாவது மாகாண மாவட்ட பணிப்பாளர்கள்.
மாவட்ட பணிப்பாளர்.
அந்த மாவட்ட பணிப்பாளர்கள் அந்தந்த மாவட்டத்திலிருந்து எங்களையும் அவங்களையும் இணைக்கிற வேலையை செய்கிறாங்க. அப்போ எங்களில் முக்கியமான கன்செப்டில் ஒன்று அகதியா, அதல்லாமல் சமூகத்துக்கு தேவையான என்னென்ன தேவையோ அதை நாங்கள் அப்பப்போ பூர்த்தி செய்கிறது. இருந்தாலும் நாங்கள் மெயினாக சொல்லலாம் அகதியாவோடு சேர்த்து எங்களோட எடுகேஷன் ப்ரொஜெக்ட் அந்தந்த பிரதேசத்துக்கு தேவையான கல்விக்கான உதவிகளை செய்கிறது. அப்போ கல்விக்கான உதவி செய்கிறதோடு நாங்கள் எங்களோட சேவையை மட்டுப்படுத்த இல்லை. இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம் இந்த வருஷத்துக்கு, தொடர்ந்து கடந்த காலத்தில் இருந்த விடயம்தான். Immediately after O level, A level படிக்கிற பிள்ளைகள் தான் சிரமத்துக்குள்ளாகிறது. அவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு பாடசாலையில் கல்வி கற்றாலும் அவங்களுக்கு நிறைய பிற அவங்களுக்கு தேவைப்பாடுகள் இருக்குது, செலவுகள் இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ தற்பொழுது எங்களோட ஸ்காலர்ஷிப் குழு மட்டக்களப்பு பிரதேசத்தில் நேர்முக பரீட்சையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் ஏ லெவலுக்கு இரண்டு வருடத்துக்கு இருநூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். அது ஒரு கல்விக்கு நாங்கள் கொடுக்க கொடுக்கக்கூடிய ஊக்குவிப்பு. அதோட சில பகுதிகளில் எங்களுக்கு நீர் பற்றாக்குறை சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் இந்த டியூப்வெல் அப்படி அதுகள் ஊடாக நாங்கள் சில வாட்டர் ப்ரொஜெக்டர் செய்து கொண்டிருக்கிறோம். அண்மையிலேயும் நாங்கள் கண்டியில் ஒரு வாட்டர் ப்ராஜெக்ட் செய்தோம். முன்னைய நாள் தலைவர் சஹீத் ரிஸ்மி அந்த ப்ரொஜெக்டை திறந்து வைத்தார். அதே மாதிரி பிளட் டொனேஷன் உங்களுக்கு தெரியும், அடிக்கடி இந்த யுத்த காலத்திலிருந்து தான் நாங்கள் அதை மிச்சம் கன்செப்ட் எடுத்தது. பிளட் தேவைப்பட்டது. முஸ்லீம்களில் ஒரு கன்செப்ட் ஒன்று இருந்து எங்களுக்கு பிளட் கொடுக்கலாமா இல்லையான்ற ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அப்போ நாங்கள் அந்த பிளட் டொனேஷன் நாங்கள் தான் ஆரம்பித்தது ஆரம்பத்தில். அதே போல் எங்களோட லீடர்ஷிப் ட்ரைனிங், இப்போ நாங்கள் எங்களோட இணைந்திருக்கிறதெல்லாம் வாலிபர்கள். இப்போ அவர்களுக்கு எதிர்கால லீடர்களாக அவங்க மாற்றணும். அப்போ அதுக்கான லீடர்ஷிப் ப்ரோக்ராம் நாங்கள் வைத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த எங்களோட லீடர்ஷிப் ப்ரோக்ராம் குருநாகலில் ஜனவரி பதின பதினாலு பதினைந்துகளில் நாங்கள் செய்கிறதுக்கு இருக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் இன்னும் ஒரு கன்செப்டும் செய்தோம். அமெரிக்கா எம்பசியோடு சேர்ந்து அண்டர் கிராஜுவேட்ஸுக்கு ஃப்யூச்சர் லீடர்ஸ்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம்னு செய்கிறோம். அப்போ அவங்கள அண்டர் கிராஜுவேட்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இருக்கும். அதை இன்னும் நாங்கள் கொஞ்சம் பட்டு தீட்டணும். அப்போ அப்படி ஒரு ப்ரோ ப்ரோக்ராம் எங்கள்கிட்ட இருக்குது, அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்தது இந்த ரமதான் காலத்தில் ட்ரை ரேஷன்ஸ் கொடுக்குறது அவங்களுக்கு கஷ்டமான குடும்பங்களுக்கு அதை நாங்கள் கொடுக்குறது. அடுத்து மீலாத் விழான்ற அந்த கன்செப்டே ஆரம்பித்தது அகில இலங்கை Y M M A தான். அந்த அந்த கன்செப்ட் எங்களோட இருந்து ஆரம்பித்தது. இந்த மாதிரி விடயங்களோட இப்போ இந்த உங்களுக்கு தெரியும், அண்மையில் நாடளாவிய ரீதியில் கடும் மழை காரணமாக வெள்ளப்பெருக்கு. அதுக்கு நாங்கள் எங்களோட டோனர்ஸ்கள் இருந்து பணத்தை சேகரித்து அந்தந்த பிரதேசத்துக்கு அதை வழங்கி இருக்கிறோம். அடுத்தது ஹெல்த் ப்ரொஜெக்டுகள் செய்கிறோம். உதாரணமாக இப்போ சொல்லுவோம், சில ஹாஸ்பிட்டல்ஸ்களில் என்ன சொல்கிறது, வண்டி, சக்கர வண்டி கேட்பாங்க. அதை நாங்கள் டோனர்ஸை பிடிச்சி அதுகளை எடுத்து கொடுக்குறது. அது இல்லாமல் ஸ்பெஷல் எங்கள்கிட்ட ஒரு ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னா, இந்த ஹெச்ஐவியை தடுக்கிறதுக்கான நாங்கள் சர்வதேச ரீதியோடு நாங்கள் சில இணைஞ்சு வேலை செய்கிறோம். அப்போ இது இருக்குது குளோபல் ஃபண்டுன்னு சொல்லி யூஎன்இ கீழே வருது. அப்போ அதில் நாங்கள் கண்டியில் கண்டி ஏரியாவை எங்களுக்கு தான் தந்திருக்கிறாங்க முக்கியமாக கவனிக்கிறதுக்கு. அப்போ அதில் ஹெச்ஐவி த தடுப்புக்கான அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதே போல் இன்னும் ஒரு முக்கியமான கன்செப்ட் தான், நாங்கள் நான் பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன்ற ரீதியில் அண்மையில் ரெண்டு எலெக்ஷன் நடந்தது. இப்போ நாங்கள் பெஃப்ரலோடு சேர்ந்து எலெக்ஷன் மானிட்டரிங், அதாவது
கண்காணிப்பு செயற்பாடு கண்காணிப்பு செயற்பாடு
கண்காணிப்பு செயற்பாடு, அதாவது நல்லொரு சாதாரண ஒரு தேர்தல் நடைபெறுக்கு இதுக்கான ஏற்பாடுகள். அது நாங்கள் கொழும்பு டிவிஷன் கொழும்பு ஃபுல்லாக நாங்கள் தான் அதை பொறுப்பாக இருந்து செய்கிறோம். இன்னும் நாங்கள் சொல்லப்போனால் அந்த பெஃப்ரலில் வைஸ் பிரசிடென்ட் கூட எங்களுடைய past president mister K M Dean. அந்த மாதிரி சில ஆக்டிவிட்டீஸில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம்.
உண்மையில் பரந்தளவான செயற்பாடுகள் Y M M A மூலமாக மேற்கொள்ளப்படுகிறது. நீங்கள் குறிப்பிட்ட இந்த விடயத்திலிருந்து இரண்டு விடயங்களை சற்று விரிவாக நான் கேட்க வேண்டும். ஒன்று கல்வி சார்ந்த செயற்பாடுகள். அதில் நீங்கள் குறிப்பிட்டீர்கள் ஏ லெவல் படிக்கிற பிள்ளைகளுக்கு, உயர் வகுப்பு படிக்கிற பிள்ளைகளுக்கான ஸ்காலர்ஷிப் நீங்கள் வழங்குகிறீர்கள் என்பது தொடர்பாக. குறிப்பாக ஏ லெவலுக்கு வருகின்ற மாணவர்களில், முஸ்லீம் மாணவர்களில் பெரும்பாலான மாணவர்கள் இந்த தேவைக்கு உரியவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ இந்த மாணவர்களுக்கான தேர்வு எந்த முறை நடைபெறுகிறது? இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள் கூட அதற்கு விண்ணப்பிக்கலாம் அல்லது அந்த உதவியை பெற்றுக்கொள்வதற்கு நாடலாம். அந்த செயற்பாடு வடிவத்தை நீங்கள் எவ்வாறு வைத்திருக்கிறீர்கள் என்பதாக சொல்ல வேண்டும். இது தவிரவும் பொதுவாக அறிஞர் அசீஸ் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அறிஞர் அசீஸ் இளைஞருடைய கல்வித்துறையிலே மிக முக்கியமான ஒரு தொடக்க புள்ளியாக பார்க்கப்பட வேண்டிய ஒருவர். ஆகவே எதிர்காலத்திலே அல்லது தற்போது இந்த கல்வி செயற்பாடுகளை மேலும் கொண்டு வருவதற்கு முஸ்லீம் பாடசாலைகளுக்கும் முஸ்லீம் கல்வி அமைப்புகளுக்கும் எத்தகைய எத்தகைய வகையான ஒரு சாதகமான சூழலை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள் என்பது தொடர்பாக சொல்ல வேண்டும்.
ஆம், உண்மையில் ஏ லெவலுக்கு நாங்கள் இந்த முறை ஓ லெவல் ரிசல்ட் வந்த உடனே நாங்கள் எங்களோட Y M M A கிளைகள் ஊடாக சகல பிரதேசத்துக்கும் விண்ணப்பங்கள் அனுப்ப சொல்லி கேட்டோம். அதே போல் நாங்கள் இப்போ வைஎம்எம்ஏயில் ஈடுபடாதவங்க ஏ ஓ லெவல் பிள்ளைகள் இருப்பாங்களே, அவங்களுக்கும் ஏ லெவலுக்கு தேவையான ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ண வேணுமன்றதுக்காக நாங்கள் ஒரு கூகுள் அப்ளிகேஷனையும் போட்டிருந்தோம். அதையும் நாங்கள் இந்த சோசியல் மீடியா ஊடாக நாங்கள் பரப்பியிருந்தோம். அதில் உண்மையில் மாஷா அல்லாஹ் எங்களுக்கு இருநூற்றி ஐம்பது ஸ்காலர்ஷிப்னதுக்கு இருந்தாலும் ஆயிரக்கணக்கான அப்ளிகேஷன் இருந்த விண்ணப்பங்கள் இருந்தது. இன்னும் சில பிள்ளைகளுக்கு அந்த சரியாக அந்த அந்த காலத்துக்குள்ளே எங்களோட டெட்லைனுக்குள்ளே அவங்களுக்கு ரீச் பண்ணலை. அவங்க தனிப்பட்ட முறையிலையும் வந்து திருப்பி கேட்டது அவங்கள நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம். அப்போ நாங்கள் அந்த முழு இலங்கையிலேயும் உள்ள பிள்ளைகள் கொழும்புக்கு வரையிலாதே, அதனால் ஒவ்வொரு பிரதேசத்தை நாங்கள் இனம் கண்டு அந்த பிரதேசத்தில் போயிட்டு எங்களோட ஸ்காலர்ஷிப் டீம் நேர்முக பரீட்சையை நடத்துது. அது முதலாவது நேர்முக பரீட்சை நடந்தது களுத்துறை மாவட்டம், அதுக்கப்புறம் கொழும்பு மாவட்டம், இன்னைக்கு நேற்று அனுராதபுரம், இன்று பெட்டிக்லோ, அதுக்கப்புறம் கண்டி நடந்தது ஏற்கனவே. இப்போ ஒவ்வொரு பிரதேசத்தில் போயிட்டு அந்த இன்டர்வியூகளை நடத்துகிறாங்க. பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய மெசேஜ் என்னென்னு சொன்னால், நீங்கள் சோஷியல் மீடியாவோட தொடர்பு இருக்கிறதுனால நாங்கள் எப்படியும் கூகுள் மேப் பண்ணி அனுப்புவோம், கூகுள் அப்ளிகேஷன், அதன் ஊடாக அவங்களுக்கு விண்ணப்பிக்கலாம்.
இதுபோல பாடசாலைகளுடைய கல்வி செயற்பாட்டுக்கு பாடசாலைகளுக்கு ஆலோசனை வழங்குவதாக இருக்கலாம், அல்லது மாணவர்களுடைய கல்வி விழிப்புணர்வு தொடர்பாக இருக்கலாம், அல்லது தேசிய பரீட்சைக்கு எதிர்நோக்குகின்ற மாணவர்களாக இருக்கலாம். இவர்களை வழிப்படுத்துவதற்கு எத்தகைய ஆரோக்கியமான செயற்பாடுகள் உங்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது?
ஆம், நம்ம அண்மையில் வந்து உங்களுக்கு தெரியும், இலங்கையில் முழு கல்வி பரப்பையும் கண்ட்ரோல் பண்ணுறது மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன். அப்போ நாங்கள் அண்மையில் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனில் முஸ்லீம் கல்விக்கான யூனிட் ஒன்று இருக்குது. அதில் டிரெக்டர் நஜ்முதீன் தான் இருக்கிறார். அவரை நாங்கள் மீட் பண்ணி மினிஸ்ட்ரி ஊடாக இந்த உதாரணமாக பாடசாலையில் அரபிக் கல்வி அல்லது மற்ற முஸ்லீம் சம்ப சார்பான விடயங்கள், அப்போ அது அந்த விடயங்களை நாங்கள் அவரோட டிஸ்கஸ் பண்ணதோட அவங்க எங்களையும் கால் பண்ணுவாங்க. அது அது சம்பந்தமான சிவில் சொசைட்டிஸோட பேசி சில முடிவுகள் எடுக்கிறதுக்கு கடந்த ரெண்டு மூணு நிகழ்வுகளில் நானும் கலந்து கொண்டு எங்களோட பங்களிப்பையும் அது செலுத்தியிருக்கிறோம் ஆஸ் அ ஒரு நேஷ்னல் பாடின்றதுனால.
உண்மையில் Y M M A தேசிய ரீதியாக இயங்குகின்ற அமைப்பு என்ற வகையிலே இலங்கையில் இருக்கின்ற முஸ்லீம் பாடசாலைகளுடைய இத்தகைய குறைபாடுகள் வருகின்ற இடங்களிலே அவர்களுக்கு ஆற்றுப்படுத்துகின்ற ஒரு பணியை Y M M A எதிர்காலத்திலும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் மக்கள் சார்பாக எதிர்பார்க்கின்றோம். இன்னொரு விடயத்தை கேட்க வேண்டும். அகில இலங்கை வாலிபர் சங்கம் என்று தான் இதனை நாங்கள் சொல்கின்றோம். ஆகவே இலங்கையில் இருக்கின்ற முஸ்லிம் இளைஞர்களை ஒன்றுபடுத்துவது தொடர்பாக பல வேலை திட்டங்களை நீங்கள் பயிற்சி செயலமர்வுகளை நடத்து நடத்துவதாக குறிப்பிட்டீர்கள். ஆரோக்கியமாக முஸ்லிம் இளைஞர்களை ஒன்றுபடுத்துவதனூடாக அவர்களுக்கான தலைமைத்துவ பயிற்சியை மட்டுமல்லாமல் துறை சார்ந்த அனுபவங்களை வளர்த்துக் கொள்வதன் ஊடாக எதிர்காலத்தில் Y M M ஏயோடு சேர்ந்தால் அல்லது தனிப்பட்ட ரீதியிலே அவர்கள் தங்களுடைய வாழ்வியல் ரீதியான முயற்சியை மட்டுமில்லாமல் ஒரு சமூக விழிப்புணர்வை பெறுவதற்கான ஒரு ஆரோக்கியமான ஒரு கூட்டு ஒட்டுமொத்த ஒரு ஒரு பண்பாட்டு வெளியை உருவாக்குவதிலே நீங்கள் வைத்திருக்கின்ற திட்டம் அல்லது இருக்கின்ற திட்டத்தை மேம்படுத்துவது தொடர்பாக உங்களது நீங்களும் ஒரு இளைஞராக இருந்து இந்த Y M M ஏயோடு இணைந்து வந்த ஒருவர் என்ற வகையிலே எத்தகைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள முடியும்?
அந்த தலைமைத்துவ பயிற்சி நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னது Y M M A கிளைகள் ஊடாக அவர்களுக்கு கொடுத்தது. அதெல்லாமல் நாங்கள் சொன்ன சொன்னது போல் நான் சொன்னது போல் அந்த அண்டர் கிராஜுவேட்ஸுக்கு நாங்கள் கொடுத்தோம். அது அது மாத்திரமல்ல, நாங்கள் சில எங்களோட இளைஞர்களை மலேசியாவுக்கு அனுப்பி நாங்கள் இளைஞர்களுக்கான தலைமை பயிற்சி கொடுத்துருக்குறோம். சில இளைஞர்களை அமெரிக்கா தா தூதுவர் ஊட ஆலயம் ஊடாக நாங்கள் அனுப்பினோம் அமெரிக்காவுக்கு கூட. இப்போ நாங்கள் எதிர்காலத்தில் இந்தோனேஷியா, பங்களாதேஷ் இது போன்ற நாடுகளோடையும் தொடர்புகளை, டர்க்கியோட தொடர்புகளை வச்சு எங்களோட ப்ரோக்ராமில் செய்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் சென்டர் ஒன்று இருக்குது பம்மண்ணையில். இந்த பம்மண்ணையை நாங்கள் மையமாக வச்சு எதிர்காலத்தில் ஒரு டெக்னிக்கல் எடுகேஷனை உருவாக்குறதுக்காக அதுக்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு துருக்கியின் டிக்கான்னு சொல்லி ஒரு நிறுவனம், அவங்க தான் அந்த நிறைய செய்கிறது. இலங்கையிலே மற்ற மற்ற நிறுவனங்களுக்கு உதவி செய்கிறது. நாங்கள் ஒரு கடந்த வாரத்தில் கூட அவங்களோட ஒரு சந்திப்பை ஏற்படுத்தினோம். அதுபோல் இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்த பிள்ளைகள் வந்து நாங்கள் சின்ன காலத்தில் மாதிரி இந்த புத்தகம் வாசிக்கிற பழக்கம் இப்போ அதிகமாக குறைஞ்சிட்டு.
அறிஞர்.
ஏன்னா எல்லா பிள்ளைகள கையிலையும் ஒரு ஃபோன் இருக்கும், அதுக்குள்ளே தான் அதுக்குள்ளே அவங்களோட எல்லா அன்றாட நடவடிக்கை. எனவே நாங்கள் இந்த இந்த டிஜிட்டல் சிஸ்டத்தில் எப்படி இவங்க ஒரு வாசிய சாலை உருவாக்குறது என்ற விடயங்களையும் நாங்கள் பார்த்து செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் நாங்கள் எங்களுடைய தலைமையகத்தில் வச்சுருக்கிறோம் ஒரு ஐடி சென்டர். அதன் ஊடாக பிள்ளைகளுக்கு ஐடி கல்வியை கொடுக்குறதோட இப்போ ஃப்யூச்சரில் இந்த இந்த டிஜிட்டல் லைப்ரரி சிஸ்டத்தையும் உருவாக்குற ஒரு அமைப்பை நாங்கள் வச்சுருக்கிறோம். அந்த தகவலையும் தந்துடும்.
ஓ மிக முக்கியமான விடயம். இந்த விடயங்களை நேயர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். Y M M A அகில இலங்கை ரீதியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற அமைப்பினுடைய தேசிய தலைவர் என்ற வகையிலே Y M M ஏனுடைய இதுகாலம் வரையான செயற்பாடுகள், எதிர்காலத்தில் Y M M A எத்தகைய செயற்பாடுகளை கொண்டு செல்ல இருக்கின்றது, இதன் மூலமாக பயனாளிகளாக இளைஞர்கள் மாணவர்கள் எவ்வாறு மாறப்போகின்றார்கள், குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர்கள், மதரசா கல்வி மாணவர்கள், இவர்களுடைய எதிர்காலம் எவ்வாறு இருக்கப் போகிறது என்பது தொடர்பாகவும் அவர்களுடைய உங்களுடைய எதிர்கால செயற்திட்டங்கள் தொடர்பாகவும் சொல்ல வேண்டும்.
உண்மையில் இந்த வருடம் நான் ஏற்கனவே சொன்னது போல் எங்களை எழுபத்தைந்து வருட பூர்த்தி. அப்போ இந்த வருடம் நாங்கள் சில முக்கியமான சில நிகழ்வுகளை திட்டங்களை வச்சிருக்கிறோம். இந்த எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அதாவது நிகழ்ச்சி திட்டங்கள்னு சொல்லி அதில் சில முக்கியமான விடயங்களை வச்சுருக்கிறோம். அதில் இப்போ எங்களை இயக்கம் சார்பாக, அதாவது பேரவை சார்பாக நாங்கள் ஒரு முத்திரை வெளியிடுறது, அதே போல் நாங்கள் ஒரு சகல இளைஞர்களையும் Y M M ஏயோடு இணைக்கிறது மாதிரி நாங்கள் ஒரு வேலை திட்டத்தை வச்சுருக்கோம். அப்படின்னால் ஒரு வாக் ஒன்று செய்கிறது மாதிரி, அல்லது அவங்கள ஒரு கெதரிங் ஒன்று செய்து ஒரு ஒரு ஜம்போரி ஒன்று செய்கிறது மாதிரி. அதே போல் ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் நாங்கள் சென்று Y M M A ஊடாக இளைஞர்களுக்கான ஒரு எழுச்சி வேலை திட்டத்தை வச்சுருக்கிறோம். அப்போ இதுகள் ஊடாக இளைஞர்கள் இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ இன்று இன்றைக்கு உள்ள இளைஞர்கள் கல்வியில் ஆர்வம் காட்டுறாங்க, அல்லது தொழிலில் ஆர்வம் காட்டுறாங்க, சமூக சேவையில் ஆர்வம் மங்கி போய் போயிருக்கிற ஒரு காலம். அப்போ நாங்கள் அவங்களுக்கு இந்த சமூக சேவைக்கு அவங்களை உள்வாங்குற மாதிரியான சில திட்டங்களை வச்சுருக்கிறோம். அதுதான் அந்த மு முக்கியமான நிகழ்வு. அதை நாங்கள் இந்த வருடம் எங்களுடைய பிரான்ச்சுகள் ஊடாக அல்லது எங்களுடைய மாவட்ட பணிப்பாளர் ஊடாக செய்கிறதுக்கான சில நிகழ்வுகளை வச்சுருக்கிறோம்.
Y M M A எழுபத்தைந்தாவது ஆண்டை எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே எதிர்கொள்கிறது. எழுபத்தைந்து வருட காலம் என்பது சாதாரண ஒரு காலம் அல்ல. அறிஞர் எம் ஏ அசீஸ் அவர்கள் தொடங்கி வைத்த பயணத்தினுடைய நீண்ட பயணத்தினுடைய ஒரு திருப்புமுனையாக கூட அந்த ஆண்டு இருக்க வேண்டும். அந்த அந்த பொறுப்பிலே நீங்கள் இருக்கின்றீர்கள் என்ற வகையிலும் இந்த காலப்பகுதியில் இன்ன வகையான சேவைகள் அல்லது செயற்திட்டங்கள் செய்வ செய்ய தயாராக இருப்பது பற்றியும் குறிப்பிடுகிறீர்கள். சட்டத்தரணி அமர் அவர்களே, நீங்கள் பல துறை சார்ந்த ஒருவர். குறிப்பாக ஹாதி நீதித்துறை தொடர்பாக உங்களுடன் பேசலாம், கல்வித்துறை தொடர்பாக உங்களுடன் பேசலாம். இவ்வகையாக பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட இன்றைய நிகழ்ச்சியினுடைய நேர மட்டுப்பாடு காரணமாக இறுதியாக Y M M ஏனுடைய இந்த செயற்பாடுகள் தொடர்பாக நீங்கள் கூற விளைகின்ற விடயம் என்ன?
உண்மையில் நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல் அந்த இளைஞர்களுக்கான சில வாய்ப்புகள் ஏற்படுத்துறதுக்கு எங்களுடைய நிகழ்ச்சி திட்டத்தில் ஒரு ஒன்று வச்சுருக்கிறோம். நாங்கள் ஒரு எஸ்ஏ காம்படிஷன் ஒன்று வச்சுருக்கிறோம். அப்போ அந்த எஸ்ஏ காம்படிஷனில் அகில இலங்கை ரீதியாக சில வயது அடிப்படையில் நாங்கள் அதை அப்ளிகேஷன் கால் பண்ணியிருக்கிறோம். எல்லாருக்கும் வந்து அதில் கலந்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் உண்மையில் இந்த வருடம் எங்களோட எழுபத்தைந்துன்றதில் உண்மையில் டார்கெட் என்னென்னு சொன்னால், இந்த Y M M A ஒரு இளைஞர்கள் சார்ந்து முன்னே செல்லக்கூடிய ஒரு இயக்கமாக மாற்றுறதும், அதே போல் இளைஞர்களுக்கு உள்வாங்கக்கூடிய சில திட்டங்களை முன்வைக்கிறது தான் இந்த வருடத்துக்குரிய முக்கிய விடயம். அதே போல் இந்த எழுபத்தைந்துன்ற இந்த இதை நாங்கள் நூறு வரையில் எப்படி எடுத்து செல்வது என்றதுக்கான சில திட்டங்களை தான் வச்சுருக்கிறோம். அப்போ அதை நாங்கள் அப்பப்போ நாங்கள் சில மீடியா ஊடாக நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். அதில் நான் பொதுவாக எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய தகவல் என்னன்னு சொன்னால், அந்த மீடியாவில் நாங்கள் கொடுக்குற அந்த அறிவித்தலோடு சகலரும் எங்களோடு ஒன்றிணைந்து முன்னே செல்ல ஒத்துழைக்குமாறு என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
உண்மையில் இந்த அழைப்பு முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த சகலருக்குமானதாக இருக்கும். இந்த அளவோடு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டியிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டமைக்காக சட்டத்தரணி எம் எஸ் எம் அம்மர் அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
இளைஞர்களை ஆற்றுப்படுத்துதல், இளைஞர்களை திசைமுகப்படுத்துதல், அவர்களை அடியொட்டியதாக அவர்களை ஆளுமை உள்ளவர்களாக மாற்றுகின்றது என்ற வகையிலே அகில இலங்கை Y M M A பேரவை கடந்த காலங்கள் முதலாக பல்வேறுபட்ட செயற்பாடுகளை ஈடுபட்டு வருகின்றது. அந்த வகையிலே எழுபத்தி ஐந்தாவது ஆண்டிலே தொடங்கி நூறாவது ஆண்டை எதிர்நோக்குகின்ற போது இருபத்தைந்து வருட காலம் தன்னுடைய அதனுடைய எதிர்கால வீச்சான செயற்திட்டங்கள் என்ன என்பது தொடர்பாகவும் அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவை இளைஞர்களை திசைமுகப்படுத்துவதாக அமையட்டும் என்கின்ற அந்த கோரிக்கையோடு இந்தளவோடு நாங்கள் இன்றைய PiraiVeli நிகழ்ச்சியிலிருந்து விடை விடை கொள்கின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை நேயர்களை சந்திப்போம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.